Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
இந்திய டியூபால் சங்கம் நடத்திய தேசிய அளவிலான டியூபால் போட்டிகள் டெல்லியில் பிப்ரவரி 7 முதல் நடைபெற்றது. அதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் என வீரர்கள் தமிழக டியூபால் அணி தேர்வு செய்யப்பட்டு தேசிய அளவில் நடைபெற்ற போட்டியில் விளையாடினர். இதில் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா என 27 மாநிலங்களில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் தமிழக அணி சார்பில் 30க்கும் மேற்பட்ட வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடினர். இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவு இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று இந்திய அளவில் முதலிடம் பெற்றனர். இந்திய அளவில் முதலிடம் பெற்ற தமிழக அணி வீரர்கள் டெல்லியில் இருந்து சென்னை வந்து அங்கிருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மூலம் இன்று மாலை மதுரைக்கு வந்தடைந்தனர். வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு மதுரை ரயில் நிலையத்தில் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் கல்லூரி செயலாளர் வாலாந்தூர் பாண்டியன், மதுரை பாரதி யுகேந்திரா நிறுவனர் நெல்லை பாலு உள்ளிட்ட பலர் மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து உற்சாகமாக வரவேற்றனர்.
என்னோட பேர் நடராஜன். கிட்டத்தட்ட வந்து நான் 2017ல இருந்து இன்ன வரைக்கும் இந்த டியூபால்ன்ற விளையாட்டு போட்டியில் வந்து நாங்கள் வந்து மதுரையில இருந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுல இருக்காங்க. சார்பாக போனது தமிழ்நாடு டியூபால் அசோசியேஷன் சார்பாக போனது கிட்டத்தட்ட 25 மாநிலங்கள் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து 9வது சீனியர் நேஷனல் டியூபால் சாம்பியன்ஷிப். இது வந்து டெல்லியில நடைபெற்றது. கிட்டத்தட்ட 7ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி நடைபெற்றுள்ள லீக் முறையில வந்து தமிழ்நாடு மற்ற எல்லா கண்ட்ரி எல்லா ஸ்டேட்டும் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து தமிழ்நாடு பெண்களும் ஆண்களும் தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட குறைஞ்ச 600க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்ட விளையாட்டு. இது போன வருடமும் நம்ம தான் கோல்டு மெடல் எடுத்தோம், இந்த வருடமும் நம்ம தான் கோல்டு மெடல் எடுத்தோம். இதுக்கு டியூபால் சங்க தலைவராக தென்னிந்திய டியூபால் சங்க தலைவராக KC Thirumaranji இருக்காரு, துணைத் தலைவராக ராஜாராமன் இருக்காரு. இவங்க எல்லாருமே நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம பிள்ளைகள்ல இருந்து எல்லாருமே ஒரு வாரம் பயிற்சி முகாமை வச்சு செஞ்சனால இந்த வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஃபெடரேஷன் கப் வந்து கோவால நடப்போகுது. அதை வந்து மொத்தம் இந்த விளையாட்டுல விளையாண்ட டாப் 8 டீம்ஸ் மட்டும் அதுல பார்ட்டிசிபேஷன் பண்ணுவாங்க. அதுல தமிழ்நாடுக்கு முதலிடம் கொடுத்திருக்காங்க.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.